ஓய்வை அறிவித்தார் பிரதமர் மோடி இந்திய அரசியலில் பரபரப்பு புதிய பிரதமர் யார் சற்று முன் அதிர்ச்சியில் பாஜகவினர் அதாவது எழுபத்தி ஐந்து வயது நிறைவடையும் பிரதமர் நரேந்திர மோடியை மாற்றிவிட்டு புதிய பிரதமரை தேர்வு செய்வது தொடர்பாக மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தில் இரகசிய ஆலோசனை நடைபெற்றதாக உத்தவ் தாக்கரே சிவசேனாவின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் எம்பி அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார் பிரதமர் மோடி தமது உடைய பதவியிலிருந்து விலகுவதாக முடிவு செய்து ஓய்வு பெற விருப்பம் தெரிவிக்கவே நாக்பூர் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு நேற்று முன்தினம் சென்றதாகவும் சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது ஆனாலும் இதை மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார் அந்த வகையில் பாஜகவில் எழுபத்தி ஐந்து வயது நிறைவடைந்து விட்டால் எந்த ஒரு பதவியிலும் இருக்க அனுமதிக்கப்படுவதில்லை என்பது நடைமுறை பாஜகவின் நிறுவன தலைவர்களில் ஒருவரான அத்வானி தொடங்கி எடியூரப்பா வடைக்கும் இதனைத்தான் பாஜக தற்போது வரை கடைபிடித்து வருகிறது மேலும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த ஆண்டு எழுபத்தி ஐந்து வயது நடைபெறுகிறது இதனால் பிரதமர் பதவியிலிருந்து மோடி தொடர்ந்து நீடிப்பாரா என்கிற விவாதம் அவ்வப்போது எழுந்து வருகிறது லோக்சபா தேர்தலின் பிரச்சாரத்தின் போதே ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த விவகாரத்தை எழுப்பினார் இதனால் அதிர்ந்து போன பாஜக பிரதமர் மோடிதான் தான் ஐந்தாண்டு காலத்துக்கு பிறகு பிரதமர் என அறிவிக்கப்பட்டது இந்த பின்னணியில் நேற்று மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த உத்தவ் தாக்கரே சிவசேனா மூத்த தலைவர்களில் ஒருவரான சஞ்சய் ராவத் எம்பி பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார் மும்பையில் சஞ்சய் ராவத் நேற்று அளித்த பேட்டி பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு சென்றார் பிரதமர் மோடி தாம் பதவியிலிருந்து விலகும் ஓய்வு முடிவை ஆர் எஸ் எஸ் இயக்க தலைவர்களிடம் தெரிவிக்கவே பிரதமர் மோடி அங்கு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது இதனைத் தொடர்ந்துதான் பிரதமராக உள்ள நரேந்திர மோடியின் ஓய்வுக்கு பின்னர் புதிய பிரதமராக யாரை தேர்வு செய்ய து என்பது தொடர்பாக ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் ரகசியமாக ஆலோசனை நடத்தினார்கள் பிரதமராக உள்ள மோடிக்கு பின்னர் நாட்டின் புதிய பிரதமராக மகாராஷ்டிரா சேர்ந்த ஒருவரே தேர்ந்தெடுக்கப்படுவார் இவ்வாறு சஞ்சய் ராவத் தெரிவித்திருந்தார் அவருடைய இந்த பேட்டி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது ஆனால் சஞ்சய் ராவத்தின் இந்த கருத்தை மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை அந்த பதவியில் நீடிப்பார் பிரதமர் மோடியை மாற்றுவது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என உறுதியாக தெரிவித்துள்ளார் தேவேந்திர பட்னாவிஸ் இந்த நிலையில்தான் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் டெல்லி மேலிடத்திலிருந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது தவறான தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என்று பாஜக தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது